அருமை தம்பி நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் முதற்கொண்டு நான் இருக்கும்போது என்னோடு நடிப்பதற்கோ அது வேறு படங்களில் நான் நடித்துக் கொண்டிருக்கும் போது அவர்கள் நடித்துக் கொண்டிருக்கின்ற வாய்ப்பையோ பெறாத ரஜினிகாந்த், கமல்ஹாசன் போன்ற அத்தனை நடிகர்களுக்கும் நான் ஒன்று கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த டாக்டர் பட்டம் எனக்கு தந்தது அல்ல, கலை உலகத்துக்கு தந்த டாக்டர் பட்டமே தவிர எனக்கல்ல. ஏன் ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கூத்தாடி என்று சொன்ன காலம் உண்டு. அதுபோல் கலைஞன் என்பவன் எங்கோ ஒதுக்கப்பட்டு கிடந்தான் என்றெல்லாம் கூறினார்கள். அந்த நிலைமையை மாற்றி கலைஞர்களுக்கு மதிப்பு கொடுத்த பேரறிஞர் அண்ணா அவர்களை நினைத்து பார்த்தால் ஒன்றை நாம் புரிந்து கொள்வோம். ஒரு கலைஞன் உணர்ச்சி வயப்பட்டவனாக இருக்கலாம் நடிக்கும் போது, ஆனால் உணர்ச்சியை கட்டுப்படுத்த வேண்டும். அது உணர்ச்சி என்பது ஒரு ஊசியால் கையிலே குத்தினால் அங்கே நமக்கு வலி தெரிய வேண்டும். அது உணர்ச்சி. அது மரத்து போய்விட்டால் அந்த ஊசியால் குத்தும் போது அது தெரியாது. ஆனால் மனத்திலே உணர்வு இருக்கிறது. ஊசியால் குத்தினால் அங்கே வலிக்கும் என்ற உணர்வு நமக்கு இருந்தால் பிறரை நாம் துன்பப்படுத்த மாட்டோம். அதுபோல் மனிதாபிமானம் என்பது உணர்வின் அடிப்படையே வர வேண்டும்.
புத்தன், இயேசு, காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா, ஏழை நமக்காக.